அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணவே பண்ணாதீங்க. அதாவது உங்கள் சேனல் பார்த்தீங்கன்னா டோட்டல் வேஸ்ட். ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு டீப்பாக பார்க்கலாம். இப்போது ஒரு சப்ஸ்கிரைபர் இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. என்னுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு நான் டவுட் கிளியர் பண்ணி இப்போ அவங்க சேனல் நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க பணம் கட்டி, அதாவது 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸை பணம் கட்டி வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து மானிட்டைசேஷன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா என்கிட்ட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிட்டு எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் கெயின் பண்ணித்தாங்க, வாட்ச் ஹவர்ஸ் கெயின் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் பணம் கட்டி சப்ஸ்கிரைபரையோ வாட்ச் ஹவர்ஸையோ வாங்கினீங்கன்னா உங்கள் சேனல் ஜீரோ. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வியூஸ் கூட போகாது. இப்போ ஒரே நாளில் 1000 சப்ஸ்கிரைபர் வாங்குங்க, ஆஃபரில் போகுது. இதை நான் யாருமே குத்தி காமிக்கல, எந்த சேனலுமே டிஃபைன் பண்ணலை. என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் கொடுக்குறேன். இப்போ ஒரு இடத்துல இருந்து 1000 சப்ஸ்கிரைபர் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நாளில் கிடைச்சிடும். ஸோ இந்த 1000 சப்ஸ்கிரைபர் யாரு? உங்களை பிடிச்சு வந்தாங்களா, இல்லை உங்க சேனல் ரெக்கமெண்டேஷன்ல போய் வந்துச்சா, இல்லை வந்து ப்ரௌசிங் ஃபீச்சர்ல போச்சா, இல்லை இன்னும் நிறைய இருக்கு சைடில் காமிக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி ஏதாவது போயிட்டு வந்ததா? இல்லை, எல்லாமே எக்ஸ்டர்னல். ஸோ எக்ஸ்டர்னல்ல இருந்து வந்தது யூடியூப்க்கு சேரவே சேராது. ஏன்னா யூடியூப்ல பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல்னா வெளியே இருந்து வந்தது, அதுவே ஏஐ கண்டுபிடிச்சிடும். இது வந்து யூடியூப் மூலம் வரல, யூடியூப்ல இருந்து ஆடியன்ஸ் கிடைக்கல, யூடியூப் ஆடியன்ஸ் கிடையாது அப்படின்னு கண்டுபிடிச்சிடும். எல்லாமே எக்ஸ்டர்னல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல வந்து எக்ஸ்டர்னல்ல 1000 சப்ஸ்கிரைபர் வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு அனலிட்டிக் ஆச்சுன்னா ஏஐ ஈஸியாக கண்டுபிடிக்கும். ஏன்னா யூடியூப்ல recommendation, next browser features, next இன்னும் சில அந்த இடத்துலலாம் போனாதான் யூடியூப் வந்து நல்ல ஆடியன்ஸ் க்ரோத் இருக்குன்னு அர்த்தம். இப்போ எல்லாமே எக்ஸ்டர்னல்ல சேனல் வேஸ்ட். ஸோ இப்போ இந்த எக்ஸ்டர்னல்ல யார் வருவாங்க? நம்ம ரிலேட்டிவ் வருவாங்க, நம்ம அப்பா அம்மா, நம்ம சகோதரி சகோதரன், ஃப்ரெண்டு, இல்லைன்னா வந்து பணம் கட்டி வாங்கினா வருவாங்க. ஸோ நீங்களே யோசிங்க. இப்போ நீங்கள் உங்கள் அம்மாவுடைய மொபைலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. ஸோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா வீடியோ போஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும்தான் வைப்பீங்க. ஏன்னா பார்க்க டைம் கிடைக்காது. ஏன்னா நீங்கள் விருப்பப்பட்டு பண்ணியிருக்கீங்க, அவங்க விருப்பப்பட்டு பண்ணலை. ஒரு விஷயம் பிடிச்சிருந்து அவங்க லைக் பண்ணி பண்ணால் மட்டுமே கண்டிப்பாக அதுக்கு அடுத்து அடுத்து வீடியோஸை பார்ப்பாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைபர் இப்படி வந்தால் யூடியூப் ஃபைனலில் என்ன பண்ணுன்னு பார்க்கலாம். அதாவது பொறுமையாக நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயத்த நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதே போல தாங்க 4000 வாட்ச் ஹவர்ஸ். இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸும் நீங்கள் பணம் கொடுத்து வாங்கினீங்கன்னா நிறைய மொபைல், நிறைய system, multiple network, multiple UPI, இந்த மாதிரி நிறைய. இப்போ ஒரே வீடியோவை ரிப்பீட்டடாக நம்ம லைவ் போடுறோம் பார்த்தீங்களா, வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண. அதே போல் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ஒரே வீடியோவை ரிப்பீட்டாக மல்டிபிள் நெட்ஒர்க்கில் போட்டுவிட்டு வாட்ச் ஹவர்ஸை கெயின் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்போ இந்த வாட்ச் ஹவர்ஸ்க்கும் இதாங்க பிரச்சனை. நம்ம வாட்ச் ஹவர்ஸும் ரெக்கமெண்டேஷனில் போகணும், சர்ச் ஃபீல்டில் போகணும், ப்ரௌசிங் ஃபீல்டில் போகணும். அதே போல் போனால் தான் நமக்கு நம்மளோட சேனல் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா இதுவும் எக்ஸ்டர்னலில் தான் காமிக்கும். சரிங்க, இப்போ நீங்கள் 1000 சப்ஸ்கிரைபர் நெக்ஸ்ட்டு 4000 வாட்ச் ஹவர்ஸை வந்து வாங்கிட்டீங்க, மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணுறீங்க. அப்போ உங்களுக்கு எந்த மாதிரி பாலிசியை மீறி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சேனல் வந்து கேன்சல் ஆகும். ஸோ டிசப்டிவ் ப்ராக்டிக்ஸ் சைடில் காமிக்கிறேன் பாருங்க. இந்த ப்ராக்டிக்ஸ் அதாவது இதை மீறி இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இதுக்கு ஃபுல் விளக்கம் நான் உள்ளே கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஆர்கானிக்காக சப்ஸ்கிரைபர் அண்ட் வாட்ச் ஹவர்ஸை கெயின் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக எப்படி கெயின் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம சேனலில் நிறைய வீடியோ கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் சேனலுடைய மானிட்டைசேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இயற்கையான முறையில் நான் வந்து சப்ஸ்கிரைபர் கெயின் பண்ண மாட்டேன், வாட்ச் ஹவர்ஸை கெயின் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் சிம்பிள் ஐடியா மட்டும்தான் கொடுப்பேன். ஸோ நீங்கள் வந்து என்கிட்ட நிறைய பேர் வந்து நம்பர் கேட்டிருக்கீங்க. ஸோ நம்பர் கேட்டவங்களுக்கு மட்டும் 8946014557 கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மானிட்டைசேஷன் அப்ளை நெக்ஸ்ட் வந்து வாட்ச் ஹவர்ஸை வந்து நம்ம ஆர்கானிக்கான முறையில் இன்க்ரீஸ் பண்ணலாம். நீங்கள் பெய்ட் பண்ண தேவையில்ல, எதுவும் பண்ண தேவையில்ல. ஆனால் நீங்கள் ஆர்கானிக்காக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணலாம். உங்கள் சேனல் செட்டிங் நிறைய நீங்கள் ஆன் பண்ணிக்கணும். ஸோ இது போன்ற பேசிக் செட்டிங் நிறைய இருக்குது. தம்ப்நெயில், Description, டைட்டில், இது போல் பல செட்டிங் இருக்குது. நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கால் பண்ணி டீட்டெயில்டாக நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக இது ஒரு அவேர்னஸ் வீடியோ, டிசெப்டிவ் ப்ராக்டிக்ஸ். சரிங்களா? நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, கம்மிங் 1 வீக்காக நிறைய அப்டேட் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த அப்டேட் எல்லாம் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ இம்பார்ட்டன்ட் அப்டேட் நிறையவே இருக்குது. செட்டிங் எல்லாம் ஆன் பண்ணணும். ஸோ நீங்கள் ஆன் பண்ணிக்கிட்டு உங்களுடைய சேனலை நீங்கள் க்ரோ பண்ணுங்கள். ஸோ உங்கள் சேனலுக்கு copyright issues, community strike issues, இது போல் எதுவாக இருந்தாலும் வீடியோஸ் இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.